எல்லாருக்கும் வணக்கம். மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். இப்போ அளவு சொல்லிடுறேன். 1 கிலோ மாங்காவை குட்டி குட்டியாக அறுத்துடுறோம். அதுக்கு 200 கிராம் கல் உப்பு, 200 கிராம் கடுகு, வெந்தயம் 2 ஸ்பூனு, கொஞ்சம் 2 சிட்டிகை பெருங்காயம் சேர்த்துக்கலாம். 300 எம்எல் எள்ளெண்ணெய் இருந்தால் போதும். 200 கிராம் மிளகா. இதை வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு பிளாஸ்டிக் ஜார் இல்லைன்னா பீங்கான் இல்லைன்னா கண்ணாடி ஜார் இதில் கலந்துக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாங்காவை லைட்டாக போடலாம். போட்டுட்டு அந்த மாங்காய் மேலே நாம் முன்ன சொன்ன அதை வந்து கலந்து வச்சுருப்போம். கலந்து வச்சுருக்குறோம் பாருங்கள். உப்பு, கடுகு இதெல்லாம் சேர்த்தி மிளகா எல்லாம் கலந்து வச்சுருந்தது. இப்போ இது இப்போ லைட்டாக கிளறிக்கிறோம். கையில் ஈரம் இல்லைன்னா நாம் வந்து கிளறலாம், இல்லைன்னா கரண்டி வச்சும் கிளறலாம். இந்த மாதிரி நல்லா கிளறிட்ட அப்புறம் ஒரு 300 எம்எல் எள்ளெண்ணெயை விட்டுட்டு கிளறி வச்சோம்னா நம்ம ஒரு 3 நாள் கழித்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.